கருப்பசாமி தங்க காலசாமி நேது.
ஐயா மலையா மாலை அழகா மாமதுர கல்ல அழகா, அடே மலையா மாலை அழகா மாமதுர கல்ல அழகா, ஆடி வரா கருப்பசாமி போடுங்கம்மா ஒரு கொலவா.
ரூபா அருவா பால பாலகேது கருப்பனுக்கு ஆவேசம் தூள் பறக்குது.
ஆவு ஆவு
உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
ஐயா வெள்ளே நல்ல குதிரையில விளையாடி வாராரையா.
ரூபா
ஏ வெள்ள நல்ல குதிரையில விளையாடி வாராரையா. வீச்சருவா வீசிக்கிட்டு வீதி விளையாடி வரா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி நேது.
ஆவு
உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
ஆடு ஏ வேட்ட நாய முன்ன விட்டு வெள்ள நல்ல குதிரையில,
ஓ
ஏ வேட்ட நாய முன்ன விட்டு வெள்ள நல்ல குதிரையில வீதி விளையாடி வர ஆயிரம் பேரி ஊருக்குள்ள.
அருவா பல பலக்குது கருப்பசாமி ஆவேசம் தூள் பறக்குது.
ஆவு அடே
உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
ஐயா கருப்ப வாரிஞ்சு கட்டி கருங்கச்சையா சுஞ்ச கட்டி, ஐயா கருப்பு நல்ல பட்டு ஓட்டுத்து கச்சையெல்லாம் தானும் கட்டி ஆடி வரான் கருப்பசாமி கட்டழகன் கருப்பரையா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி நேது.
ஆவு
உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
ஐயா சபரிமலை காவக்கார சந்தானமா பொட்டுக்கார
ஓ
மலையாள தேசம் விட்டு ஆடி இங்கே வராரையா.
அருவா பால பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் தூள் பறக்குது. உன்னை பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
ஐயா பார்க்க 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 பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. அடி
ஓம் சக்தி.
நம்ம தென்காசி நிகழ்ச்சி நல்லா இருக்குன்னு சொன்னவர்களுக்கும் கொஞ்சம் சுமாராக இருக்குன்னு சொன்ன எல்லா அனைவருக்கும் மற்ற ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் கடைசியாக ஒரு மங்களம் போடுவோம். ஐயா மங்களம் மங்களம் மங்களமே எங்க மாறி கோரே மங்களம்.